Hello and welcome to ivf lab. Aspirate பண்ணுற ஃபாலிகுலர் ஃப்ளூவிடை இந்த மாதிரி வந்து டெஸ்ட் டியூப்ஸில் நம்ம கலெக்ட் பண்ணி ஃப்ளூவிடை வந்துட்டு அவங்க போர் பண்ணி பார்ப்பாங்க மைக்ரோஸ்கோப்பில், நம்ம கொடுத்த ஃப்ளூவிடில் எக் இருக்கான்னு. அப்போ அந்த எக்கை மட்டும் தனியாக ஆஸ்பிரேட் பண்ணி நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு இந்த மாதிரி எம்ப்ரியோ டிரான்ஸ்ஃபர் கெத்தீட்டர் எடுத்துட்டு இது எங்க IVF OT, where IVF OT எப்போவுமே should be separate from the usual OT. ஏன்னா வந்துட்டு அங்கே யூஸ் பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணுற கெமிக்கல்ஸ் எல்லாம் நம்ம இங்கே யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம egg and sperm outside the body handle பண்ணுறதுனால it should be a separate OT and இதுக்கு separate cleaning procedure which will not affect the கேமீட்ஸுங்கிறதுனால. Egg retrieval IVFல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு இன்ஜெக்ஷன் 10 நாள் ஆவரேஜாக வந்து போட்டு நிறைய கருமுட்டைகள் உருவாக்குறது. அடுத்த ஸ்டெப்பு எக் ரிட்ரீவல். அந்த எக் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஊசி போட்டு டைமிங் பண்ணி பேஷண்ட்டுக்கு அனஸ்தீசியா கொடுத்து நம்ம எக் ரிட்ரீவல் அண்டர் அனஸ்தீசியா பண்ணுவோம். எக் ரிட்ரீவல் எப்படி பண்ணுவோம்? It is a transvaginal guided procedure. இன்டர்னலாக ஸ்கேன் பண்ணிட்டு அது வழியாக எக் ரிட்ரீவல் நீடில் டிரான்ஸ்வெஜைனலாகவே இன்சர்ட் பண்ணி ஸ்கேனில் பார்த்துட்டு ஒரு ஒரு ஃபாலிக்குலாக அதுக்குள்ளே இருக்க ஃப்ளூயிடை ஆஸ்பிரேட் பண்ணி ஆஸ்பிரேட் பண்ணுற ஃபாலிகுலர் ஃப்ளூயிடை இந்த மாதிரி வந்து டெஸ்ட் டியூப்ஸில் நம்ம கலெக்ட் பண்ணி through the pass box it will be given to the embryologist who is sitting in the IVF lab. So this is the actual ART lab where no one is allowed to enter. So in the pass box வழியா வாங்கி it will be given, and the follicular fluid will be given to the embryologist. அங்க laminar air flow, இது வந்துட்டு நம்மளுக்கு எப்பவுமே டெம்பரேச்சர் கண்ட்ரோல்டா இருக்கணும். Where we are handling the gametes, the egg or the sperm outside the bodyங்கும் போது டெம்பரேச்சர் கண்ட்ரோல் வேணும், ஸ்டெரைல் என்விரான்மெண்ட் வேணும் அப்படிங்கிறதுனால this is the laminar airflow which is used in most IVF labs. So இதில் உட்காந்துட்டு இந்த ஃப்ளூயிடை வந்துட்டு அவங்க போர் பண்ணி பார்ப்பாங்க மைக்ரோஸ்கோப்பில், நம்ம கொடுத்த ஃப்ளூயிடில் எக் இருக்கான்னு. அப்போ அந்த எக்கை மட்டும் தனியாக ஆஸ்பிரேட் பண்ணி செப்பரேட் சேம்பரில் வைப்பாங்க. So once all the eggs have been collected அப்படின்னா immediately they are put inside the incubators which we have here. So these are the CO2 incubators. We have two because ஒன்னு எப்பவுமே பேக்கப் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். So once the embryologist is ready and the eggs are ready னா அந்த டைம் இன்டர்வெல்ல ஹஸ்பண்ட் ஏற்கனவே சாம்பிள் கொடுத்துருப்பாங்க. And this is the micro manipulator, ICSI மிஷின்னு சொல்வோம். இக்ஸிங்கிறது என்ன? இன்ட்ரா சைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன், வேர் நம்ம எடுத்த அந்த ஒரு கருமுட்டையை, நிறைய கருமுட்டை இருக்கும் அந்த டிஷ்ல, ஒவ்வொன்றா எடுத்து ஒரு ஸ்பெர்ம் வந்து எம்ப்ரியாலஜிஸ்ட் செலக்ட் பண்ணி அது டைரக்டா ஒரு எக்குக்குள்ள ஒரு ஸ்பெர்மை வந்து செலுத்துறதுக்கு தான் இந்த machine, and it is called as a micro manipulator or your ICSI machine. இதே இது ஐவிஎஃப்ங்கிற ப்ரொசீஜர் தான் காமனாக டெர்மினாலஜினாலும் IVF is just a method of fertilization. ஐவிஎஃப்னா என்ன? நம்ம இப்போ நிறைய கருமுட்டைகள் எடுத்தோம், அதை வந்து ஸ்பெர்ம்ஸோட சேர்த்து அதே டிஷ்ல இன்குபேட்டருக்குள்ள வச்சுடுவோம். ஸோ அடுத்த நாள் எடுத்து பார்க்கும்போது அதில் எவ்வளோ கருவா உண்டாயிருக்கு, எவ்வளோ வந்து ஆக்சுவலி ஃபர்டிலைஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இக்ஸியில அதே கருமுட்டைகளை எடுத்து பட் ஒரு ஒரு கருமுட்டையா ஒவ்வொரு வந்து விந்தணுக்கள் அதுக்குள்ள செலுத்தப்படும். So that process is called as ICSI. So once we have done the ICSI, திரும்ப வந்துட்டு நம்ம இன்ஜெக்ட் பண்ண எக்ஸ் எல்லாம் எடுத்து இன்குபேட்டருக்குள்ள வச்சுடுவோம். And it will be checked 16 to 18 hours later by the embryologist, where அவங்க எடுத்து பார்க்கும்போது நம்ம இன்ஜெக்ட் பண்ண கருமுட்டைகளுக்குள்ள எவ்வளோ வந்து கருவா உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து அது ஃபர்டிலைஸ் ஆன embryos will be allowed to grow inside the incubator. அடுத்து டே 3யா இருக்கட்டும், டே 5ஆ இருக்கட்டும், பிளாஸ்டோசிஸ்ட் ஸ்டேஜ்ல எந்த ஸ்டேஜ்ல அவங்க அதை யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களோ அது வரைக்கும் they will be growing and kept inside the incubator. So embryos வந்து க்ரோ ஆயிடுச்சு அப்படிங்கும் போது டே 3யா இருக்கட்டும், டே 5ஆ இருக்கட்டும், that will be depending on the பேஷண்ட்டோட clinical scenario. The doctor will decide how to use the embryos. So நிறைய எம்ப்ரியோஸ் உருவாயிருந்ததுன்னா நம்ம we will be freezing the extra embryos in a process called as cryopreservation. And அந்த freezing பண்ணதுக்கு அப்புறம் the embryos will be stored inside cryo tanks which have liquid nitrogen. So நம்ம எப்போ வந்து அதை எடுக்கணும்னு நினைக்கிறோமோ அது வரைக்கும் they will be remaining frozen in the same state. நம்ம அது ஒரு மாசமா இருக்கலாம், 6 மாசமா இருக்கலாம். And Indian law allows freezing of embryos up to 10 years currently பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் they will be staying inside here. So நம்ம எப்போ அதை எடுக்கிறோமோ அவங்களுக்கு எம்ப்ரியோ டிரான்ஸ்ஃபருக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது திரும்ப உள்ளேருந்து அதை எடுத்து நம்ம தா பண்ணி அதுக்கப்புறம் எம்ப்ரியோ டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். சில பேருக்கு ஃப்ரெஷ் டிரான்ஸ்ஃபரும் depending on the patient's case history பண்ணுவோம். அப்படின்னா டே 3 வரைக்கும் வளர்ந்த எம்ப்ரையோவியோ இல்லை in some patients டே 5 வரைக்கும் வளர்ந்த எம்ப்ரையோவியோ we select and do a fresh transfer அதே சைக்கிளில், எக் எடுத்த சைக்கிள்லையே. எக்ஸஸ் எம்ப்ரையோஸ் இருக்கு இல்லை ஃபார் சம் ரீசன் அந்த பேஷண்ட்டுக்கு ஃப்ரெஷ் ட்ரான்ஸ்ஃபர் வேண்டாம், எல்லா எம்ப்ரையோஸையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு லேட்டர் டேட்ல தான் நம்ம ஃப்ரோசன் எம்ப்ரையோ ட்ரான்ஸ்ஃபராக பண்ண போறோம்னா All the excess embryos வந்து cryo preserve பண்ணி உங்களுக்கு விட்ரிஃபிகேஷனுங்கிற ப்ராசஸில் அதில் ஃப்ரீஸ் பண்ணி they will be going into the cryo tanks for storage. Embryo transfer again happens inside the same OT where we did the egg pickup. But அது ஒரு அனஸ்தீசியா தேவை கிடையாது. It is a OP procedure தான். ஸோ நிறைய பேர் வந்து ஃபர்டிலிட்டி ஜேர்னியில் இருக்கவங்க ஐயுஐ பண்ணியிருக்கலாம். ஐயுஐ பண்ணும்போது உங்களுக்கு எப்படி வந்துட்டு யூட்ரஸ்குள்ள ஸ்பெர்ம் செலுத்தப்படுதோ கிட்டத்தட்ட அதே ப்ராசஸ் தான். But it is done in the IVF OT. பேஷண்ட்டை படுக்க வச்சுட்டு வித் அ ஃபுல் பிளாடர் அல்ட்ராசவுண்ட் மூலியமாக நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு இந்த மாதிரி எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் கெத்தீட்டர் எடுத்துட்டு அந்த எம்ப்ரியோஸை வந்து கர்ப்பப்பைக்குள்ள செலுத்தப்படும். So that is the simplest procedure but the most important step in the whole IVF process. Embryo transfer பண்ண பிறகு usually it is the 2 week wait which is very very difficult for the patients. So அந்த 2 வாரம் வந்து அவங்களுக்கு மெடிக்கேஷனோ இன்ஜெக்ஷனோ ப்ரிஸ்கிரைப் பண்ணப்படும். அது எடுத்த பிறகு 2 வீக்ஸ் லேட்டர் பீட்டா ஹெச்சிஜிங்கிற பிளட் டெஸ்ட் எடுக்கும் போது தான் நம்மளுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிருக்கா நெகட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிருக்கான்னு தெரியும்.